உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இன்றைய தலைப்பு கர்மா. கர்மா என்றால் செயல். 10ஆம் பாவகம். எல்லாருமே இந்த உலகத்துல தன்னுடைய ஜீவனுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். உயிரினங்கள் என்றாலே தன்னுடைய உணவுக்காக. அந்த ஒவ்வொரு உணவும் ஒவ்வொருவருக்கும் எவ்வாறெல்லாம் அமையும். இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய பெருங்கடல். அதில் சிம்பிளான லாஜிக்கை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னுடைய கால் நூற்றாண்டு கால அனுபவத்தில் உள்ளதை. இந்த தொழில் என்பது ஒன்று, எதை சார்ந்து அவருக்கு அந்த இன்கம் சோர்சஸ் வருமானம் அமையும், எதை சார்ந்து, அதன் பிறகு எப்படிப்பட்ட வருமானம், சொந்த தொழிலா அடிமை வேலையா, அதே மாதிரி எந்த மாதிரியான மேனுஃபேக்சரிங் உற்பத்திகளை அவர்கள் செய்வார்கள். இப்போ திருப்பூர்ல உற்பத்தியாளர்களுடைய மத்தியில நான் ஜாதகம் பார்க்கிறேன். யார் மேனுஃபேக்சரர், யார் வந்துட்டு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்கிறவர், யாரெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடியவர். எங்கேயோ குஜராத்துக்கு அந்த பக்கத்துல இருந்து வர்றாங்க, அகமதாபாத்லேருந்து வர்றாங்க. இங்க வந்து என்ன செய்யறாங்க, திருப்பூர்ல டைசன் கெமிக்கல்ஸ் சேல் பண்றாங்க. மரங்கள் அங்கிருந்து எடுத்துட்டு வந்து மரப்பட்டறைகளை அமைக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லி மாதிரி உள்ள ஊர்கள்ல இருந்து அந்த பட்டன், ஜிப்பு, யான் கிடையாது, அந்த காலர்ஸ் இதெல்லாம் கொண்டு வராங்க. அதை கொண்டு வந்து இங்க சேல் பண்றாங்க. அப்ப யார் உற்பத்தியாளர்? இங்க சேல் பண்ணவரா? இல்லை, உற்பத்தியாளர் அங்க இருக்காங்க. உற்பத்தியாளர் வேற, உற்பத்தியை வந்து மாடிஃபிகேஷன் செய்யறது வேற. ஒரு மரத்தை இங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்க மாடிஃபிகேஷன் பண்றவங்க எல்லாமே இந்த ரெண்டு நம்பர் 2ல வருவாங்க. நம்பர் 1 இவங்க தான் உற்பத்தியாளர்கள். மேக்சிமம் உற்பத்தியாளர்களுக்கெல்லாம் எந்த மாதிரி லக்கணங்கள் போடலாம்? இதெல்லாம் உற்பத்தியாளர்களுக்கு இந்த சர லக்கணங்களை போடலாம். சர லக்கணத்திற்கு மூமெண்ட்ஸ், ஒரு இடத்துல உற்பத்தி பண்ணி அதோடு அவங்க நிறுத்திக்கிறாங்க. நீங்கெல்லாம் மேச லக்கணம், கடக லக்கணம், துலாம் லக்கணம், மகர லக்கணம், நீங்கெல்லாம் ஒரு உற்பத்தியாளர் என்றால் அதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருங்க. மற்றபடி ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த லக்கணாதிபதி எங்க இருக்கிறாங்க, லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு அதிபதி எப்படி, 10ஆம் பாவாதிபதி நிலைப்பாடுகள் என்ன, தசாபத்திகள் என்ன, அதெல்லாம் ஜாதகம் பார்க்கும்போது பேசிக்கா நீங்க யார்? எனக்கு தெரிஞ்சு கன்னி லக்கணம் துலாம் ராசி. அவர் டீனேஜில் இருக்கும்போது அவங்க அம்மா ஜாதகம் பார்க்க வருவாங்க. நான் கன்னி லக்கணத்துக்கு மார்க்கெட்டிங், பையிங் அண்ட் செல்லிங், இடையில மீடியேட்டர், அது மாதிரி வருவீங்க. அவருக்கு திசையும் புதன் திசை நடந்தது.
இது வரைக்கும் லைவ்ல இருக்கார் அவர் தொடர்பில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பையிங் அண்ட் செல்லிங் எல்லா நாடுக்கும் போவார். அங்கே பையர்கிட்ட என்ன தேவையோ வாங்கி இங்கே தயார் பண்ண வச்சு அங்கே அனுப்பிவிட்டு வருமானம் பண்ணுவார். அது மாதிரி இது உற்பத்தியாளர்கள். வியாபாரிகள் அப்படிங்கிறது மேக்சிமம் ஸ்திரமாக நின்று ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும். ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்ப லக்கணம், இதெல்லாம் வந்து மிக அற்புதமான ஒரு பொருளை மாடிஃபிகேஷன் பண்ணி அழகாக வந்து என்ன செய்வாங்க, தன்னுடைய பேரில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதை என்னுடைய பொருள் தான் சொல்லி வியாபாரம் செய்ய வல்லமை உடையவர்கள் ஸ்திர லக்கணக்காரர்கள். இந்த ஸ்திர லக்கணத்தில் பிறந்தவர்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் நாலுமே பாருங்க வெரி ஸ்ட்ராங். அவங்கள்ட்ட ஒரு ப்ராடக்டை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அழகாக அதை வியாபாரம் பண்ணி கொடுத்துருவாங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான கிரக தொடர்புகள் இருந்திருக்க வேண்டும். இருக்குமே ஆனால் யாரோ தயார் பண்ண பொருளை அவர்கள் விற்று கொடுத்துட்றாங்கல்ல. அடுத்தது அமேசான், ஃப்ளிப்கார்ட் அவங்களுக்கு இதுலேயும் தொடர்பு இருக்குது. மார்க்கெட்டிங் அப்படிங்கிறவங்க இந்த உபய லக்கணங்கள், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம். இப்போ நம்ம ராசியெல்லாம் உள்ள வீடியோவை விட்டுட்டு லக்கண ரீதியாக உங்களுக்கு நிறைய சொல்லிட்டு இருக்கேன். இனி அடுத்தது ராசியினுடைய குணங்கள், குறைகள் பற்றி எல்லாம் பேசுவோம். இது யாருன்னா மார்க்கெட்டிங், எதை வேணாலும் மார்க்கெட் பண்ணி கொடுத்துருவாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதே மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு MLM multi level marketing, அடுத்தது ஷேர் மார்க்கெட்டிங், என்னென்னலாம் மார்க்கெட்டிங் இருக்கோ, ஸ்டாக்கிஸ்ட், ஒரு பொருளை வாங்கி அந்த ஸ்டாக்கிஸ்ட் ஆகிறது, ஒரு மேனுஃபேக்சரர், ஒரு வியாபாரி, அவருக்கு அடுத்தது அதை மார்க்கெட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணி அதை ப்ரமோட் பண்ணி கொடுக்கறது இவங்களுடைய லக்கணங்கள். நீங்கள் நல்லா பேசிக்காக தெரிஞ்சுங்க. இந்த மூணு வகையில் தான் இந்த உலகத்தில் எல்லாமே மூமெண்ட்ஸ் ஆகும். உற்பத்தி, வியாபாரம், அந்த வியாபாரத்தை டெவலப் பண்ணி கொடுக்கறதுக்கு மார்க்கெட்டிங். சரிங்களா? வேற 10ஆம் இடம் எந்த லக்கணமாக இருந்தாலும், அடுத்தது மிக முக்கியம், எந்த லக்கணமாக இருந்தாலும் நீங்க ஒன்று உங்களுடைய கர்ம தொடர்பு எதோட இருக்கு அப்படின்னா மூணு வகையான தொடர்புகள் இருக்கு. நீங்க என்ன லக்கணம், ஒன்று லக்கணம், ரெண்டாவது 10ஆம் இடம், மூன்றாவது உங்களுடைய ஜென்ம ராசி. இதை எடுத்துக்கங்க. இது தொடர்புல தான் நீங்க தொழில் பண்ண முடியும், அல்லது பண்ணீங்கன்னா நலமாக இருக்க முடியும். உதாரணத்துக்கு என்னுடைய லக்கணம் இந்த மிதுனல, அதாவது தனுசு லக்கணம், என்னதான் நான் உதாரணமா சொல்ல முடியும். எனக்கு 10ஆம் பாவக தொடர்பு, ராசியின் தொழில். இங்க வாங்க, லக்னத்துக்கு உண்டானது குரு, 10ஆம் இடம் புதன், ராசிக்கு குரு. இப்போ ஒரு ஆசிரியர், ஒரு ஜோதிடர், ஒரு வாழ்வியல் வழிகாட்டி, அடுத்தது ஒரு உங்களுக்கு இப்ப கிளாஸ் எடுக்கக்கூடிய தகுதி, அஸ்ட்ராலஜி பற்றிய ஆய்வு, பத்துக்குடையவன் புதன், ஜோதிடத்துறையில் நல்ல ஆராய்ச்சி செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ டாக்டரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், PhD வரைக்கும் அதில் போகிறோம். மனம் நிறைவாக இருக்கிறது. அதில் டிராவல் பண்ணும் பொழுது கால் நூற்றாண்டுகளாக நம்மளையும் கரை சேர்த்து பலரையும் கரை சேர்த்து எல்லாரிடமும் ஒரு நல்ல பெயரை வாங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு காரணம் லக்னம், விதி, விதி, மதி, கதி. கதினா 10, விதினா 1, மதினா ராசி. விதி மதி கதி அப்படிங்கிறது இது மூணு தொடர்புல நீங்க ஒரு தொழிலை எடுங்க, உங்க தொழிலில் வந்து இன்வால்மெண்ட் ஏற்படும். சார், லாப நஷ்டங்கள் தீர்மானிக்கிறது தசாபுத்தி, இன்வால்மெண்ட் ஏற்படுத்துறது விதி மதி கதி. இன்வால்மெண்ட்ல இருந்து உங்களுடைய வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துவது உங்களுடைய தனித்திறமை. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தி அவர்களிடம் நல்ல பெயர் வாங்குவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கோள்களின் ஷட்பல வலிமை. இதான், இது என் அனுபவம். புரியுதுங்களா? இதிலெல்லாம் வந்து விதி மதி கதியை தொட்டு குருனா ஆசான், புதன்னா கணக்கன். இந்த கணித ஆசிரியராக ஜோதிடம் சம்பந்தப்பட்ட துறையில என்னால் ஒரே லைன்ல, அதுதான் மெயின். ஏன்னா ஒரு சிலர் பல தொழில் பண்ணுவான், பல பிஸ்னஸ்ல பண்ணி ஒன்றுத்துக்கும் உருப்படி இல்லாமல் போறது என்ன காரணம்னா 10ஆம் பாவகம் கெடுறது அல்லது 10ஆம் பாவாதிபதி கெடுறது. இப்போ அந்த ஜாதக ரீதியாக யாரெல்லாம் இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி மறுபடியும் ஒரு மூணா பிரிச்சு சொல்றேன். சுய தொழில் யார் செய்யலாம்? சொந்த தொழில் ஒன்று, சுய தொழில். பொறுமையா நான் சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும். ரெண்டாவது கான்ட்ராக்ட் பேஸ், கான்ட்ராக்ட். மூணாவது வேலை பார்த்தல். நான்காவது சுயமா சொந்த தொழில், அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்கறது, கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணி கொடுக்கறது. இன்னொன்று பகுதி நேர வேலை, பார்ட் டைம்.
இன்னும் நிறைய விதிகள் இருந்தாலும் போட்டீங்கன்னா விதிகளை சொன்னால் என்னால் கிளாஸ் எடுக்க முடியும். நீங்கள் ஒரு லக்கணம் மேச லக்கணமாக இருக்கிறீங்க அல்லது எந்த லக்கணமாக வேணாலும் இருங்க, உங்களுடைய 10ஆம் பாவாதிபதி நிலைப்பாடு தான் சொந்த தொழிலா, அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்ப்பீங்களா, இல்லை பகுதி நேர ஜாப் ஒர்க் ஜாப்பாங்கிறதான் தெரியும். இதை தீர்மானிப்பவர் சனிதான் சுய தொழிலை தீர்மானிப்பார். அந்த லக்கணம் அப்படிங்கிறது தான் மேச லக்கணம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் இன்வால்மெண்ட் எல்லாம் கொடுக்கக்கூடியவர். ஆன்மா கர்மா. ஆன்மா என்பது உங்கள் லக்கணம் வந்து தீர்மானிக்கணும். ஆத்மார்த்தமாக நான் இந்த தொழிலை செய்கிறேன். ஆத்மார்த்தமாக லக்கணம் என்ன செய்யும்? வேணா கான்ட்ராக்ட் பேஸில் பண்ணித்தரேங்க, எனக்கு சொந்த தொழில் அமைப்பு இல்லை. 10ஆம் பாவாதிபதி மைனஸ், ஏன்னா லக்கணம் நல்லா இருக்கு, டேலண்ட் இருக்கு, கான்ட்ராக்ட் பண்ணி கான்ட்ராக்ட் மாதிரி நான் பண்ணித்தரேன். இன்னும் ஒன்று பார்ட் டைம், ஆல்ரெடி நாங்கள் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வந்து நாங்களுக்கு இப்போதைக்கு 10ஆம் பாவாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ அல்லது பல கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தாலோ அந்த ஜாதகர் வந்து பார்ட் டைம் ஒர்க்காக அழகாக பண்ணி கொடுக்கலாம். ரைட். இப்போ சுய தொழில் 10க்குடையவன் பொதுவாக 11ஆம் இடத்தில் இருந்தால், 10க்குடையவன் 10ஆம் இடத்திலேயே இருந்தால், 10க்குடையவன் தன்னுடைய இடத்திற்கு கேந்திரத்தில் இருந்தால் நாளில் என்ன தொழில் பண்ணலான்னு அப்புறம் சொல்றேன். மேச லக்கணத்துக்கு சொல்லியிருக்கேன். 10க்குடையவன் 4ஆம் இடத்துல இருந்தால் வாகன தொழில். ஏன்னா 4ஆம் இடம் வாகனம், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் இப்படிலாம் நிறைய வரும். ஆக சுய தொழில் பண்ண வேண்டுமேனால் 10ஆம் பாவாதிபதி ஒன்று ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும். 1, 4, 7, 10 இருக்கணும் அல்லது 1, 5, 9 இருக்கணும். இருந்ததுன்னா சுய தொழில் பண்ணலாம், நீங்க எந்த லக்கணமா இருந்தாலும். அடுத்தது கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்து நீங்க ஒரு business பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒர்க்கு கொடுங்க, பண்ணித்தரேன். இந்த 10ஆம் இடத்தெல்லாம் வந்து சிறிய ஓட்டங்களை உடைய சந்திரன் இருந்தால் ஆக்சிலேஷன். ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க, பல தொழில் பண்ணுவாங்க. 10ல் யாருக்கெல்லாம் சந்திரன் இருக்கிறதோ அல்லது 10ல் கேது சந்திரன் இருக்கிறதோ, ராகு சந்திரன் இருக்கிறதோ, அவங்கெல்லாம் வந்துட்டு சனி சந்திரன் இருக்கிறதோ, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் பண்ணிட்டு அடுத்தடுத்து மாறி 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 போயிடுவாங்க. அடுத்தது இன்னொரு ஃபீல்டு வந்து பகுதி நேர வேலை. இவங்க ரெண்டு இடத்துல ஒர்க் பண்றவங்க. இந்த உபய லக்கணங்கள்லாம் அந்த மாதிரி வேலை செய்யும். இப்போ மிதுன லக்கணம், இது ரெண்டு இடத்துல வேலை பார்க்கும். மிதுன லக்கணம், மிதுனம்னாலே இரட்டை, ஒரே இடத்துல அவங்கள அடைச்சி வைக்க முடியாது. அதே மாதிரி கன்னி லக்கணம், ரெண்டு இடத்துல அவங்க வேலை பார்ப்பாங்க. பார்ட் டைமாக ஒன்று பண்ணுவாங்க, ஒரு கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க. அதே மாதிரி தனுசு லக்கணம் இரண்டு வகையான கான்சன்ட்ரேஷன்ஸ் இருக்கும். இப்போ நான் வந்து அஸ்ட்ராலஜி பார்க்குறேன்னா அது சார்ந்த மேட்ரிமணியும் இலவசமாக அதிக மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு வரோம். இப்போ ரெண்டு, அதில் மன நிறைவு, எல்லாமே ஆன்மா வந்து இப்போ மிதுன லக்கணக்காரரு இவர் வந்து ஒரு 3 இடத்துல வேலை பார்ப்பார், 4 இடத்துல வேலை பார்ப்பார். அவருக்கு அதில் மன நிறைவு. புரியுதுங்களா? இதை நம்ம எதுவுமே தவறான்னு சொல்ல முடியாது. மீன லக்கணம் இதெல்லாம் பார்ட் டைம் வேலை, பகுதி நேர வேலை, ஒன்றுக்கு மேற்பட்ட பலருடைய தொடர்புகளை ஏற்படுத்துவதற்காக பல தொழில்களில் ஈடுபடுதல். ரைட். யாரெல்லாம் சுய தொழில் செய்யக்கூடாது, தொழில் எப்படி அமையுங்கிறது டைட்டிலு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன், புரியாதவங்க மறுபடியும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இது பொழுதுபோக்கும் நிகழ்ச்சி இல்லை, கோடி கோடியா கொட்ட போவது யாருக்குங்கிற நிகழ்ச்சியும் இல்லை. அந்த கோடிகளை பெறுவது எப்படி என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிளாஸ் இது. சரிங்களா? ஒரு லக்கணம் 10ஆம் பாவாதிபதி 12இல் நல்ல business பண்ணுவார், கடைசியில் எல்லாமே விரயமாயிடும். நான் பார்த்துட்டு இருக்கிறது திருப்பூர்ல தொழிலதிபர்கள் நிறைந்த இடம். எப்போவோ ஆரம்பிக்கும் பொழுது காம்படிஷன்ஸ் இல்லை, யாருக்கு வேணாலும் ஆர்டர் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர் தான் செஞ்சிருக்கிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டோட்டலாக விரயமாகி என்னை வந்து பார்க்குறாரு. 10ஆம் பாவாதிபதி இந்த ஜாதகத்தில் 8இல் business பண்ணுவோம். அந்த 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு ஒரு நாள் பெனிஃபிட் உண்டு. 3 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் பண்ணி கடைசியில் அதுலேருந்து ஒரு 3 லட்சம் ரூபாய் எடுக்க முடியல. 1% 2% அதில் business, அதாவது எல்லாத்தையும் வந்து இவர் வசதி வாய்ப்புகள்லாம் பெருக்கி வச்சிருப்பார். மாளிகை, வீடு, காரு, விலை உயர்ந்த 1.5 கோடி 2 கோடி கார், இதெல்லாம் யார் எண்ணெய் ஊத்துறது? ஆக 10 8க்கு போயிடுச்சுனாலே அடுத்தவங்களுக்கு பிரயோஜனம். 10 12க்கு போனாலும் business பண்ணி எல்லாமே காசுகள் விரயம். இது மாதிரி அந்த 10 6ஆம் இடத்துக்கு போச்சுனால் 10க்கு லாபம் 11, வேலை ஆட்களுக்கு வந்து இது 6ஆம் பாவகம். வேலை ஆட்கள்லாம் அங்கே நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஜாதகருக்கு பெருசா பெனிஃபிட் இருக்காது. இவர்கள் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் சுய தொழில் செய்வதை விட தன்னுடைய மனைவி அல்லது கணவனுடைய ஜாதகத்தை எடுத்து அவர்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்த்து அவர்கள் தொழிலை இவர்கள் நிர்வாகம் செய்து கொடுக்கலாம். தொழில் எப்படி அமையும்? முதல்ல உபய லக்கணங்கள் மார்க்கெட்டிங், சர லக்கணங்கள் அப்படிங்கிறது உற்பத்தி, ஸ்திர லக்கணங்கள் எதை கொடுத்தாலும் விற்பனை செய்வார். யார் வேலை பார்க்கக்கூடியவர், லக்னாதிபதி 6ஆம் இடத்துலயோ இருந்தனா வேலை பார்க்கக்கூடியவர். எந்த ஒரு லக்கணத்துக்கும் 10இல் சனி இருந்தால் வேலை பார்ப்பார்.
சனி செவ்வாய் இருந்தால் வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. 10இல் ராகு இருந்தால் எப்படியாவது ஒரு சொந்த தொழில் 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும்னாங்க. இவங்கெல்லாம் நல்ல வருமானம் ஈட்டக்கூடியவர்கள். 10இல் கேது இருந்ததுனால் எந்த தொழிலையும் முழுமையாக செய்ய முடியாதுங்கிறது தான் என்னுடைய அனுபவ கருத்து. 10இல் கேது இருந்தால் அவங்க வேலை, அவங்க செய்யக்கூடிய தொழில் ஒரே விதமான ஒரே தொழிலை அவங்களால செய்ய முடியாம கஷ்டப்படுறதை பார்த்துருக்கேன். இந்த 10ஆம் பாவக வீடியோ உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏன் நம்மளால சொந்த தொழில் பண்ண முடியாம லாஸ் ஆச்சுங்கிறவங்க, அதே நேரத்துல நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம் இது வரைக்கும் கடைசி வரைக்கும் நீடிக்குமாங்கிறதும், கான்ட்ராக்ட் பேஸில் பண்றதுதான் கரெக்டாங்கிறதுக்கும் ஒரு முன்னுதாரணமான வீடியோவா இருக்கும். முடிந்தால் இதை எல்லாத்துக்கும் பகிருங்க. எப்போதுமே தொழில் என்பது விதிமதி கதியை உட்படுத்தி விதியையும் மதியையும் கதியையும் வந்து அதை நம்ம ஆத்மார்த்தமாக அதை உணர்ந்து வேலையா இருந்தாலும் சரி, இப்போ நான்லாம் உங்களுடைய சேவகன், உங்களுக்காக சேவை செய்கிறேன். நீங்கள் ஒரு ஃபீஸ் தட்சணை தான் கொடுக்குறீங்க, நான் உங்களை தொழிலதிபராக ஆக்குறேன் இல்லையா? அதனால எனக்கு மன நிறைவு தானே, பொறாமையாக வரும் இல்லை. அப்போ மன நிறைவு அதுதான் அந்த நிகழ்ச்சியில நம்ம சொல்லியிருக்கோம். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, என்னுடைய வாடிக்கையாளர்களே, புதிதாக இணைந்த சப்ஸ்கிரைபர்களே, பின்னோக்கி செல்லுங்கள். உங்களுக்கு பயன் தரக்கூடிய வீடியோக்கள் நிறைய காத்திருக்கிறது என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.